கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரத்துல 4ஆம் பாதம், பூச நட்சத்திரத்துல 4 பாதமும், ஆயில்ய நட்சத்திரத்துல 4 பாதங்களும் கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவாளுக்கு அமோகமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி இருக்கும். சில நேரங்கள்ல பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா அமைஞ்சு கொடுக்கும். எதிர்பாராத நண்பர்களை சந்திக்கிறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. இவரை பார்க்க போறேன், எனக்கு நிச்சயமா வெற்றி கொள்ளுமா, அந்த இடத்துல இன்னொரு பெரிய மனிதர்களை சந்தித்து அதன் மூலமாக அடுத்தடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பரீட்சை எழுதின குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்கள்ல குழந்தைகள் பேசுறது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஞானமா பேசுறது, ஏன் குழந்தைய இப்படி பேசுறதுன்னு சொல்ற அளவுக்கு மனசுல சந்தோஷப்படுற அளவுக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பரீட்சையில ஜெயிச்சு அடுத்த நிலைக்கு போறதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வேலை வாய்ப்பு முன்னேற்றம் உண்டு. எண்ணிய இடத்தில் கடன் விஷயங்கள் கைகூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் பெற முடியும். மேலும் பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்கறதுக்குண்டான யோகங்களும் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 9, நிறம் நீலம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு.